பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
நடு ராத்திரியில உட்கார்ந்து கத்துறதா உங்க வேலையா? ரெண்டு பேர்னாலே அமைதியா தூங்க முடியலையா? எதுக்கு முதல்ல ரெண்டு பேரும் கத்துனீங்க? அத முதல்ல சொல்லுங்க. பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு. நாங்க எந்திரிச்சோம் ஓகே, எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? தூங்கும் போது இப்படியே கத்துவீங்க. நாங்களே இவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? கிறுக்குத்தனமான வேலையை பாக்குறதே உங்க ரெண்டு பேர்த்தோட வேலை. வாயை மூடிட்டே இருங்க ரெண்டு பேரும், வாயை மட்டும் திறந்துடாதீங்க.
டேய் அன்பு, நீயும் கத்துனியா? ஆமாண்டா, எனக்கும் அந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு வந்துச்சுடா, அதனாலதான்.
சரி ஓகே, உங்களுக்கு என்ன வச்சு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பரவாயில்ல, எங்களுக்கு என்ன ஆகணும்? இதுல ரத்தம் வருதா, வலிக்குதா, அப்படியா இப்படியான்னு கேட்டுட்டீங்க. எனக்கும் இந்த அன்பு அப்படிதான் கேட்டான். கிட்ட நம்மள கொன்றுவாங்க போல.
அது இல்லம்மா, ஒரு கெட்ட கனவு, அதான்.
ஓகேடா, உனக்கு கெட்ட கனவு வந்துட்டு போகட்டும். யாருடா வேணாம்னு சொன்னா எந்திரிச்ச உடனே நான் தான் இல்ல இல்லைங்கிறல. நீ எவ்வளவு கத்து கத்துன அப்பயும். ஆமா, வீட்ல இருக்கவங்க எந்திரிச்சு வந்திருக்கணும். அப்ப இருக்க ரெண்டு பேத்துக்கும் இப்படியே பைத்தியம் மாதிரி கத்துவீங்க. உங்க வாய் இனிமே நைட்டு அலோ டேப் போட்டு ஓட்டிடுறேன்.
இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்னு இவங்க ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிட்டா போதும், நம்மள திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
வீட்ல இருந்து எந்திரிச்சு வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லும்போது தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே எங்க ரெண்டு பேத்தையும் அந்த கம்பெனிக்கு வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நீங்க வேறயா? அந்த கம்பெனிக்கு போறேன்னு சொன்னதுல இருந்து தான் ரெண்டு பேரும் ஓவரா பண்றீங்க.
எங்களுக்கு பிரச்சனை இந்த கம்பெனியும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? நானும் ஸ்னேகாவும் எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? இப்படியே கத்துவீங்க. ஒரு நிமிஷத்துல எங்க உயிரே போயிட்டு வந்துருச்சு.
அந்த அளவுக்கு பயன்படுத்தி விட்டோமோ?
அந்த அளவுக்கு பயப்படுத்தி விட்டீங்களா? ஏதாவது சொல்லிட போறேன். பயம் பொடுத்துனது பொடுத்திட்டு பயம் பொடுத்திட்டுன்னு கேள்வி வேற. எப்படிதான் இப்படி இருக்கீங்களோ தெரியல.
அது இல்ல ஸ்னேகா, ஏதோ ஒரு கனவு, கெட்ட கனவு, அதனாலதான். மத்தபடி உங்களை பயன்படுத்தணும்லாம் இல்ல.
ஆமாமா, கனவுல இவங்க விட்டு நம்மள கொன்றுவாங்க.
உங்களை கனவுல கூட சாகடிக்க கூடாதுன்னு நாங்க நினைச்சோம், அவ்வளவுதான்.
கனவுல கூட உயிர் போயிருக்காது. ஆனா நீங்க கத்துனதுலதான் எங்க ரெண்டு பேர்த்தோட உயிர் போயிருக்கும். அது என்னமோ உண்மைதான் ஸ்னேகா. கத்துன கத்து பக்கத்துல உட்காந்துட்டப்பா ஒரு நிமிஷத்துல பயந்தேட்டனாலாம். அந்த அளவுக்கு அன்பு கத்திட்டான்.
ஐயே, தெரியாம தான் கத்திட்டோம்னு சொல்றோம்ல, அப்புறமே என்ன உட்கார வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
எங்களை தவிர வேற யாராவது எந்திரிச்சிருக்கணும்னா அப்ப இருக்கு உனக்கு. அம்மா முதல்ல என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்றீங்க? இப்ப வர வர எங்களை ரொம்ப பாதுகாப்புக்கிறீங்களோன்னு தோணுது.
யாரு நாங்களா?
நீ இல்லாம நாங்களா?
நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துதான் நீங்க ஜாக்கிரதையா இருக்க போறீங்களா? இல்லனாலே நீங்களா குழியில போய் விழுந்துருவீங்க.
அன்பு, ஆபீஸ்க்கு போனதுல இருந்து நீ இப்படிதான் அன்பு பேசிட்டு இருக்க. அப்புறம் உனக்கு மரியாதை அவ்வளவுதான் அன்பு.
அவன் சொன்னது உண்மைதானம்மா. எதிரிங்க எதுக்கு உங்களுக்கு குழிய நோண்டிட்டு நீங்களே குழிய நோண்டிடுவீங்க போலயே.
இல்ல எனக்கு புரியல, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நானும் பாத்துட்டு இருக்கேன், சும்மா ரெண்டு பேர் சேர்ந்து எங்களே புடிச்சு திட்டிக்கிட்டு.
இப்போ திட்டுறது யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இதுல என்ன டவுட் அன்பு? நீங்க ரெண்டு பேர் தான்.
நம்ம ரெண்டு பேரும் அந்த அன்பு இவ்வளவு நேரம் உட்கார வச்சு நம்ம ரெண்டு பேரும் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்க தான் திட்டிட்டு இருக்கீங்களே. எப்ப இந்த ஆபீஸ் போறோம்னு சொன்னோமோ அப்பையில இருந்து உங்களோடது எதுவும் சரியில்லை. அந்த ஆபீஸ் நாங்க போகணுமா போக கூடாதா? போக கூடாதுன்னு சொல்லிருங்க, நாங்க போகல. ஆமா, எனக்கு என்னமோ எங்க ரெண்டு பேர்த்தனால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களோன்னு தோணுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த ஆபீஸ் பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்ல, ஏதோ ஒரு கெட்ட கனவு அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க இப்பெல்லாம். அந்த ஆபீஸ் போறோம்னு சொன்னதுல இருந்தே ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க, அதனால தான் கேக்குறோம். வேணான்னா சொல்லிருங்க, நாங்க போகல.
நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, தாராளமா எடுங்க. அதுக்கு தடையாலாம் நாங்க இருக்க மாட்டோம், நீங்க எடுங்க.
ஆமா சௌமியா, ஜீவா தடையா இருப்பாங்களா? நம்மள பயப்படுத்துறதுக்காக தானே இருப்பாங்க. நமக்கு தடையா இருந்துட்டாலும் அது என்னமோ உண்மைதான்.
இப்ப எங்களை என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இன்னொரு டைம் கத்துனீங்க இப்படி கூப்பிட்டு உட்கார வச்செல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டோம். வாயில செலோ டேப் போட்டு தூக்கி ரூம்ல போட்டு அடைச்சிருவோம் பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல, இதுக்கு மேல நாங்க இது பண்ண மாட்டோம்.
இல்ல இல்லன்னா இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும் கத்துனாலும் செலோ டேப் போட்டு ஓட்டிடுவோம், கவலைப்படாதீங்க. என்னால முடிந்த முயற்சி கண்டிப்பா எடுப்போம். கத்தி தான் பாருங்களேன் இதுக்கு மேல. ஆமா, அப்பதான் இந்த சௌமியா ஸ்னேகா யாருன்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா காதுல பஞ்சு வச்சுட்டு நாங்க பாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிருவோம். யார் எந்திரிச்சு வந்து நீங்க கத்துறதுல கேள்வி கேட்டாலும் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லப்பா. எது வசதின்னு நீங்களே பாத்துக்கோங்க. அவங்களுக்கு பதில் சொல்றதா இல்ல கெட்டது எதுவும் யோசிக்காம இருக்கிறதா நீங்களே பாத்துக்கோங்க.
யாராவது கெட்டதை யோசிப்பாங்களா?
என்னமோ நடந்திருக்கு, நீங்க அதை வச்சுதான் ஏதோ இது பண்ணிருக்கீங்க, நல்லாவே தெரியுது. ரெண்டு பேரும் ஈவினிங் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதே நினைச்சேன் ஏதோ ஒரு ஆப்பு பின்னாடி இருக்குன்னு. ஆனா இப்படி கத்துவீங்க நானும் சௌமியாவும் நினைச்சு பார்க்கலப்பா. ஆமாமா, இப்படின்னு தெரிஞ்சுதான் நீங்க இருக்க பக்கமே தலைய வச்சு படுத்திருக்க மாட்டோம். எக்கேடோ கத்திட்டு போங்கன்னு விட்டுருப்போம். நல்ல வேளை எல்லாரும் போய் தூங்கிட்டாங்க, இல்லைன்னா என்னத்துக்கு ஆகுறது? அவ்வளவுதான், எல்லாரும் எந்திரிச்சு வந்திருப்பாங்க. உங்களுக்கு எந்த சவுண்டும் கேட்கலயே நாங்க போயிருக்கணும். அப்புறம் உங்களை தான் கேள்வி கேட்டிருப்பாங்க.
ஒரு நாள் கத்துனதுக்கு எவ்வளவு கூத்தா.
பின்ன அவங்க வந்து கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? வீட்டுல வயசானவங்களா இருக்காங்க, உங்க சவுண்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
இது கொஞ்சம் ஓவரா இல்ல சௌமியா?
அவளுக்கெல்லாம் ஓவரா இல்ல ஜீவா.
எல்லாரும் போய் தூங்கிட்டாங்க.
ஏன் அன்பு தூங்கலன்னா போய் எழுப்பலான்னு ஐடியாவா?
கேட்டதுக்கான பதில மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போய் தூங்குனாங்க. தூங்குனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து உட்கார்ந்தோம். அதுக்குள்ள எங்களை தூங்க விடாம நீங்க கத்த ஆரம்பிச்சிட்டீங்க. ஆமா, இப்ப பாருங்க எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. எல்லாம் உங்கனாலதான்.
சச்சா, தெரியாம கத்திட்டோம், அதுக்கு இப்ப தூக்கம் வரலையா?
பின்ன தூக்கம் வரலன்னா தூக்கம் வரலன்னு தான் சொல்ல முடியும். யாரால? உங்கனாலதான் தூக்கம் போச்சு. ஆனாலும் ஒரு நிமிஷத்துல எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சிட்டீங்கப்பா.
சரி சரி விடுங்க, அதை கண்டுக்காதீங்க.
பேசாம நீங்க ஒரு நல்ல டாக்டரை போய் பாருங்களேன்.
விட்டு நம்ம பைத்தியக்காரங்கன்னு கட்டிடுவாங்களோ ஜீவா. உங்களை வச்சு மேய்க்கும் போதே எதுக்குமா ஹாஸ்பிட்டலா? நீங்களே ஒரு பைத்தியம் தான், நாங்களே ஒரு டாக்டர் தானே. உங்களை வச்சே மேய்ச்சிட்டு அந்த சின்ன கடவை எங்களை என்ன பண்ண போகுது?
எங்களை பார்த்தா மாடு மாதிரி தெரியுதானா இல்ல எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுது?
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க வச்சுக்கலாமா?
கொழுப்பு கொழுப்பு அன்பு, உனக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல அன்பு. உனக்கு இருக்குடா ஒரு நாள், என்ன பண்றேங்கிறது பாரு அன்பு.
அதெல்லாம் பாத்துக்கலாமா?
பாப்பா பாப்பா பாக்குறதுக்கு நீ உயிரோட இருந்தா தானே.
அப்போ என்ன கொலை பண்ண போற?
அப்போ எங்க அண்ணனை கொலை பண்ண போறியா? ஆமா.
ஆமாமா கரெக்ட் தான், நீ எடுத்த முடிவு கரெக்ட் தான்.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என் அண்ணனை கொலை பண்ணலாம்னு பிளானா? இல்ல இல்ல முடிச்சிடலாம் பிளான். இல்ல என் அண்ணனை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியுது? கொலை பண்ண போறீங்களா? அண்ணனுக்கு மட்டும் சின்ன கீறல் விழுகட்டும் உங்களுக்கு இருக்கு.
ஆத்தல என் தங்கச்சி என் கூட தான் இருக்கா. ரெண்டு பேரும் செஞ்சு செஞ்சிருவீங்களா?
டேய் என் அண்ணனும் என் கூட தான் இருக்கான்.
பெரிய பொல்லாத அண்ணன்.
அப்ப உனக்கு பெரிய பொல்லாத தங்கச்சி அப்போடா. முதல்ல நிப்பாட்டு சௌமியா, நம்ம ரெண்டு பேரும் அவங்கள தானே சண்டை போடணும். பாரு, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போட்டுட்டு அவங்க அமைதியா இருக்காங்க. ஆமால பிளான மாத்திட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள சண்டையை முட்டிட்டு நீங்க அமைதியா இருக்கலாம்னு பிளானா?
எங்களை பார்த்து அப்படி சொல்றீங்க?
உங்களை பார்த்து தான் முதல்ல அந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும். ஆமாமா.
எல்லாரும் தூங்கிட்டாங்களா? நாங்க கத்துனது கேட்கல.
கேக்கலதான், அததான் நாங்களும் நம்புறோம்ப்பா. அததான் எங்களால சொல்ல முடியும்.
கேட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். விடுங்க.
சரி போய் தூங்கலாம். ஆமா போய் தூங்கலாம். சரி குட் நைட். ஆ good night Sneha.
மல்லிகை மல்லிகை பந்தலே அடி மணக்கும் மல்லிகை பந்தலே என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாலே கண்கள் மயங்கி போய் நின்றேன் தன்னாலே. உந்தன் விழியைக் கண்டேனே எந்தன் கனவைக் கண்டேனே உந்தன் உதட்டைக் கண்டேனே எந்தன் உணவைக் கண்டேனே.
உன்னை துளசி செடியாய் சுற்றி வந்தேனே, கண்ணால் பார்த்து பார்த்து வெற்றி கண்டேனே.
மல்லிகை மல்லிகை பந்தலே அடி மணக்கும் மல்லிகை.
அப்படி சப்போஸ் அன்பா என்ன கத்துனாங்கன்னு வையேன், நான் வந்து செலோடேப் போட்டுறேன். ஆமாமா, ஏன் என்ன கத்துனா நான் வந்து செலோடேப் போட்டுறேன். மொத்தத்துல நீ உன் அண்ணனுக்கு செலோடேப் போட்டு நான் ஏன் அண்ணனுக்கு செலோடேப் போட்டுறேன். அப்பதான் தங்கச்சி ஓட்டுனதுன்னு கிழிக்க மாட்டாங்க சௌமியா. செஞ்சிடலாம். ஆ கத்த மட்டும் சைட் அப்புறம் இருக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கு. இன்னைக்கு நம்ம யாரும் நம்ம காட்டுவோம்.
ஏற்கனவே இவங்க யாருன்னு காட்டிட்டு இருக்கிறது பத்தல போலடா. அதான் பாருடா.
சரி பாய், நாங்க போய் தூங்குறோம். சரி ஓகே, நாங்களும் தூங்க போறோம். ஆ சரிடி. டேய் எங்கடா கிளம்பிட்ட கண்ணா? காலையிலேயே என்னை தேடி கிச்சனுக்குலாம் வந்திருக்க.
இல்ல சித்தி, அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏதாவது கேட்கலான்னு,
உடம்பு எது சரியில்லையா? என்ன கேட்க போற? நானும் வரேன்.
அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கலாம்னு தான் சித்தி.
திருந்தலையாட நீ இன்னும்
இங்க கொடுத்த மாசத்துக்குள்ள நான் கண்டுபிடிக்கணும் சித்தி. அதுக்கு ரொம்ப நாள்லாம் இல்ல சித்தி.
எத்தனை டைம் தான் அந்த ஹாஸ்பிடல்ல போய் விசாரிப்ப?
இப்ப அந்த டாக்டர் வந்திருக்காரா, அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்கலான்னு தான் சித்தி.
என்னமோ பண்ணி தொலைடா. சொன்னாலும் கேட்க போறது கிடையாது. உனக்கு கொடுத்துருக்க அந்த மாசத்துக்குள்ள கண்டுபிடிச்சா பொடி, இல்லாட்டினா விடு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சித்தி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிடா, போயிட்டு வா. சாப்பிடலையா? சாப்பிட்டு போடா.
இல்ல சித்தி, டைம் ஆயிடுச்சு. அந்த டாக்டர் போயிட்டாலும் போயிருவாங்க, அதான் போறேன்.
ஏ அதுக்குன்னு சாப்பிடாம குழம்பிய போறது?
பத்து மணிக்குள்ள போகணும் சித்தி, நான் போறேன் சித்தி. நீங்க சமைச்சு வைங்க, நான் மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி சித்தி. நான் போனதுக்கு அப்புறம் உட்காந்து அழுந்துட்டுலாம் இருக்காதீங்க.
நான் இதுக்குடா அள்ள போறேன்? என் கண்ணா தான் தேடி கண்டுபிடிக்கிறேன். நல்லா போ. அதுவும் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள கண்டுபிடிக்கலன்னா என் கண்ணா என் பேச்ச கேட்கறேன்ட்டான். அப்புறம் என்ன, இதுக்கு மேலாம் உட்காந்து அழுக மாட்டேன் இந்த சித்தி. போ.
நீங்க அஞ்சலி வீட்டுக்கு போங்க, அஞ்சலி ஃப்ரீயா தான் இருப்பா.
ஏ அவளும் இப்ப வேலை கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன்.
அஞ்சலி இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பா, அவ கூட உட்காந்து பேசுங்க. அவங்க அம்மா எங்க வீட்டுலதான் இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தான் அவங்க அம்மாவை தெரியும்ல. நீங்க இங்க உட்காந்துட்டு ஏதாவது நொய்யு நொயின்னு இருப்பீங்க. தனியா உட்காந்துட்டு அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பீங்க. நீங்க போங்க, அவங்க வீட்டுல போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வாங்க போங்க.
இப்பா எல்லாரும் பேச வேணாம்னு சொல்லுவாங்க, நீ மட்டும் பேசுன்னு சொல்லுடா.
இங்க தனியா இருந்தா என்ன நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க சித்தி, போங்க.
ஏண்டா என் மேல அவ்வளோ அக்கறையா?
சித்தி உங்க மேல எனக்கு அவ்வளவு அக்கறை இருக்கு சித்தி, போங்க. நான் வர வரைக்கும் அங்க உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருங்க போங்க. நான் கால் பண்ணதுக்கு அப்புறம் நான் இங்க வந்துட்டு கால் பண்றேன், அதுக்கப்புறம் வந்தா போதும் சித்தி.
ஏய் சமைக்கணும்லடா.
வந்து கூட சமைச்சுக்கலாம், நீங்க போங்க. நான் வந்து ஹெல்ப் செய்யறேன் சித்தி, போங்க.
நீயே டிராவல்ல போயிட்டு டிராவல் வருவே, நீ வந்து சமைக்க போறியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சித்தி. நான் சொன்னதை மட்டும் நீங்க செய்யுங்க சித்தி, வேற எதுவும் பேசாதீங்க, போங்க சித்தி.
சரிடா.
வாங்க, அப்படியே நானே கொண்டு போய் விட்டுட்டு அஞ்சலி கிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரி வா. இவ்ளோ சீக்கிரம் எங்க சார் கிளம்பிருக்கீங்க? அதுவும் சித்தி எங்க வீட்டை விட்டுட்டு போற அளவுக்கு கேளுமா நல்லா, நான் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பேன்.
எதுக்கு சித்தி அங்க உட்காந்துட்டு என்ன நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கா?
அப்புறம் ஏன்டா நீ போற? அவங்க கூடயே இருக்க வேண்டியதுதானே. சொல்லுமா, நல்லா சொல்லு. அம்மா போயிட்டு எத்தனை நாள் கழிச்சு வருவேன்?
ஏ மத்தியானம் வந்துருவேன்.
ஏமா மத்தியானம் வந்துருவானாமா? ஆமா மத்தியானம் வந்துருவானா. அப்புறம் எதுக்கு நீங்க உட்காந்து ஃபீல் பண்ண போறீங்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது.
புரியுற மாதிரி சொன்னா பரவாயில்ல, புரியும். அம்மா எங்க? அம்மா உள்ளாரதான் உட்காந்துட்டு இருக்காங்கம்மா, நீங்க போய் பாருங்க. சரிம்மா. போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாதுடா, ஆனா எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல நீ எங்க போறேன்னு.
அவங்க சும்மா சொல்லுவாங்க, போ போது கேட்க கூடாது.
சரி எங்க போ போற?
ஹாஸ்பிட்டலுக்கு.
டேய் என்னாச்சு? இரு குரு கிட்ட சொல்றேன். உடம்பு ஏதாவது சரியில்லையேடா. ஏய் குருவை கூட்டிட்டு போடா.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அங்க போறேன்.
ஹாஸ்பிட்டல்ல என்ன முக்கியமான வேலை இருக்க போகுது? டாக்டரை பாக்குறது.
டாக்டரை பாக்குறது தான், பட் பேஷண்டா இல்ல.
ஃப்ரெண்டா பார்க்க போறியா?
இல்ல, அந்த பொண்ணு விஷயம் பத்தி எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்காதான் போய் விசாரிச்சுட்டு வரலான்னு.
டேய் நீ இன்னும் விடலையா?
நான் எப்ப விடுறேன்னு சொன்னேன்? அதான் சித்தி டைம் கொடுத்துருக்காங்களா, அதுக்குள்ள கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன்.
இன்னும் நம்புறியா? நீ வேஸ்ட் தான்டா, வேஸ்ட் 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 தான். நீ எல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி எனக்கு தெரியலடா.
ஏ ரொம்ப ஓவரா பண்ணாத, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன்.
இப்படி ஏதோ அம்மா கிட்ட சொல்லிட்டே இருந்திருக்கியாமா?
அது சித்தி கிட்ட சொன்னேன், பட் விடு, அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ம் நானும் பாக்குறேன் எந்த லட்சணத்துல நீ கிழிக்கிறேன்னு.
ஒரு நாள் நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் பார்த்து என்ன ஆச்சரியப்படுவீங்க, அன்னைக்கு இருக்கு.
இருக்கும் இருக்கும், நல்லா இருக்கும், ஏதாவது சொல்லிட போறேன்டா, போடா.
வர வர என்னை வச்சு ரொம்ப காமெடி பண்றீங்க. என்னோட கஷ்டம் உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான் விடுங்க.
ஆமாண்டா எங்களுக்கு புரியல, போடா. அவங்க படுற கஷ்டம் தான் உனக்கு புரியலடா.
எனக்கு புரியாமலாம் இல்ல, எனக்கும் நல்லாவே புரியுது. ஆனா என் மனசை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாமா, பெரிய எந்த மனசு இதை புரிஞ்சுக்காம இருக்காங்க.
அந்த பொண்ணை தேடணும், அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு ஆசைப்படுறல, அப்புறம் என்ன?
அவங்களுக்காகவே கொஞ்சம் யோசிக்கலாம்.
அதான் யோசிச்சு சொல்லிட்டல, இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள தானே நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு யார்ட்டையாவது சொன்னா? இல்ல இல்ல,
சொல்லிதான் பாருடா உனக்கு இருக்கு.
என்னை விட்டுட்டு மேடம் நீங்க போய் கல்யாணம் பண்ணுங்க.
அது பாத்துக்க.
என்ன மட்டும் சொல்றியடி, ஆன்டி அங்கிளோட கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்டியா?
பெரிய எந்த ஆன்டி எங்களோட கஷ்டம், போடா.
ஆமாம்மா, நீ எல்லாம் எங்க புரிஞ்சுக்க போற அவங்களோட கஷ்டத்தை? அவங்களும் மேப்ல பாத்துட்டே இருக்காங்களா?
பாத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் வேற வேலை இல்ல, நமக்குமா வேற வேலை இல்ல. நான் போயிட்டு கடவுள்கிட்ட எனக்கு கல்யாணம் ஆக கூடாதுன்னு வேண்டேன், அம்மா போயிட்டு கடவுள்கிட்ட போய் கல்யாணம் ஆகணும்னு வேண்டாங்க. நான் என்ன பண்றது? பாவம் அந்த கடவுள் எனக்கு செய்வாரா அவங்களுக்கு செய்வாரா?
அந்த கடவுளுக்கு கூட சப்போர்ட் பண்ணுவ போல அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உடனே சொல்லுவாங்க போற வீட்டுல நீ எப்படி வேலையை கிழிக்கிற நானும் பாக்குறேன், நீ என்னதான் பண்ண போறிய எனக்கு தெரியல அப்படி இப்படிங்கிறாங்கடா. இல்ல எனக்கு புரியல, மாமியாருக்கு சமைக்க தெரியாதா இல்ல என் புருஷனுக்கு வரப்போற புருஷனுக்கு தான் சமைக்க தெரியாதா?
உன் அம்மா சொல்றதுல தப்பே இல்லம்மா.
ஏய் அங்க போய் வேலை செய்யறதுக்கு நாங்க கல்யாணம் பண்ணிட்டு போறேன், அங்க போய் அந்த வீடு என்னோடது மாதிரி நான் பாத்துக்கணும்னு தானே போறேன்.
அதுதான் பாத்துக்கணும், கொஞ்சமாச்சும் ஏதாவது ஹெல்ப் செய்யணும். அதுல அது ஒண்ணுமே தெரியாதே.
சும்மா இப்ப பார்த்தாலும் போற வீட்ல எப்படி வாழ போறியே என்ன ஏதுன்னு கடுப்பேத்துறாங்க. நீ உன் பொண்டாட்டிக்கு செஞ்சு தருவியா செஞ்சு தர மாட்டியா?
அதெல்லாம் செஞ்சு தர.
அதே மாதிரிதான் எனக்கு வர புருஷனும் செஞ்சு தருவேன் எல்லாமே.
ஓ, மேடமே நம்பிட்டு இருக்கீங்களா?
அப்படிப்பட்ட பையனை தான் தேடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இந்த உலகத்துல மாப்பிள்ளையே கிடையாது போன.
அதெல்லாம் இருக்கும், உனக்கு என்ன இப்போ?
அதுக்கு நீயும் அவனுக்கு கொஞ்சமாச்சும் உதவி செய்யணும்.
எனக்கு அப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்காதுன்னா உனக்கும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்கவே மாட்டாங்க.
நான் என்ன பொண்ணு தேடுற பொண்ணு?
இப்போ ஒரு பொண்ணு தேடுறல, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னா செல்லம்மா. அவங்க கிடைக்கவே மாட்டாங்க.
அடங்குறியா? போற போதே இப்படி வைக்கலாமா?
உனக்கு அந்த செல்லம்மா கிடைக்க மாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க, கிடைக்கவே மாட்டாங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல ராஜா, வாய்ப்பே இல்ல ராஜா. அந்த பொண்ணு உனக்கு கிடைக்கவே மாட்டாங்க, நான் சொல்லிட்டேன்ல.
என்ன உனக்கு இருக்கும் ஒரு நாள்.
அதெல்லாம் இருந்துட்டு போதுடா போடா.
அதெல்லாம் சரி, குரு எங்க?
அவன் நேரம் அவன் பொண்டாட்டி கூட கடலை போட்டுட்டு இருப்பான்.
எல்லாத்தையும் புடிச்சு கிண்டல் அடிக்கிறதே வேலைய வச்சிருக்கியா?
பண்றத பார்த்தா அப்படிதான் தோணுது. இங்க வந்ததுல இருந்து எங்க பார்த்தாலும் அவன் பொண்டாட்டி கூட தான் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
உன்னை நம்பி குருவோட ஒய்ஃப வெளியில வர்றதுக்கு பயமா இருக்கும் என்னமோ. நீ அவங்கள மாத்திட்டேனா?
ரொம்ப பண்ணாத சரியா? என்னை விட வீட்டுல இருக்கவங்க எவ்வளவு வாயின்னு உனக்கு தெரியல, பேசினாதான் தெரியும்.
உன் கூட இருக்கவங்க எல்லாருமே வாய் அடிக்கிறவங்க தானே இருக்காங்க. அதுல உன் ஊருக்கு வேற வந்துட்டாங்களே, அது வேற உன் பேச்செல்லாம் வேற கேக்குறாங்க. அப்ப அப்படிதான் இருக்கும்.
ஏ ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு, அவங்களையும் கூப்பிட்டு அப்படியே போகணும்.
தேவையில்லாத வேலையை பார்த்தது நீ தானே.
நானே தான்டா, எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியற வரைக்கும் அது தேவையில்லாத வேலை இல்ல. சரியா, நான் வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு ஆபீஸ்க்கு.
முதல்ல உன்ன அந்த ஆபீஸ்ல இருந்து தூக்க வைக்கிறேன்.
முடிஞ்சா பண்ணிக்கோ போ. சரி, குரு கிட்ட சொல்லிட்டியா?
என்ன சொல்லிட்டியான்னு கேக்குறேன்.
இப்ப அந்த பொண்ணு தேட போறேன்டா.
சொல்லணும், அவனுக்கு கால் பண்ண கால் எடுக்கலாம், அதான் உன்கிட்ட கேட்டேன்.
ஏண்டா அங்க இருந்து வீட்டுக்கு நேரா கால் எடுத்து வச்சனா வீடு வந்துட போகுது. அது கால் பண்ணியா சொல்லணும்.
சப்போஸ் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாரும்.
ஏண்டா மணி ஒன்பதாயிடுச்சு, இன்னுமா தூங்கிட்டு இருக்க போறாங்க.
ஐயோ, ஒரு மணி நேரத்துல நான் போகணும். இவ கூட சேர்ந்தா இவ்வளவு டைமிங் கீப் அப் பண்ண மாட்டா, நம்மளும் கீப் அப் பண்ண விட மாட்டா. பேசி பேசி அரை மணி நேரம் ஓட்டிட்டா.
ஹலோ சார், நீங்க தான் நின்னு பேசிட்டு இருந்தீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளம்புடா, உன்னை யாரா என்கிட்ட நின்னு பேச சொன்னது? கிளம்பு போ.
சரி ஓகே, நான் வரேன். இப்ப கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும்.
கிளம்புங்க சார், கிளம்புங்க. உங்க வேலையை நல்லபடியா முடிச்சிட்டு வாங்க.
அதான் என் அஞ்சலி உத்தரவு கொடுத்துட்டாலே கண்டிப்பா முடிச்சுட்டு வந்து.
போடா போ. போன வேலையை கரெக்டா முடிச்சிட்டு கரெக்டா வா. அதை விட்டுட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
உன்ன மாதிரியே நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறேன். இத்தனை நாள் ஃபீல் பண்ணல, இப்பவா ஃபீல் பண்ண போறேன்?
அத சொல்லுடா, நாலு வருஷமாவே கிடைக்கல, அப்பவே நீ ஃபீல் பண்ணல, இப்பவா ஃபீல் பண்ண போற?
ஹலோ ஹலோ, அப்பப்போ ஃபீல் பண்ணிருக்கேன்.
பண்ணிக்கிட்டே இரு.
அதெல்லாம் எப்படியும் கடிச்சிருவாங்க நம்பிக்கை இருக்கு.
உன் நம்பிக்கையை மண்டைக்குள்ளேயே வச்சிரு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் பேசாம இருமா.
உன் நம்பிக்கையை நீயே வச்சுட்டு கிளம்புப்பா. இப்ப கிளம்புனாதான் நல்லபடியா முடியும். கிளம்பு.
சரி ஓகே அஞ்சலி, நான் வரேன்.
ஆ ஓகே ஓகே போ.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை எறிந்தாள், அலையடங்கு முன் நெஞ்சத்தில் குதித்தாள், விழியால் நெஞ்சுடைத்து விட்டாள், ஸ்பரிசங்களால் பின் இணைத்து விட்டாள். பால் வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை செய்து ரத்தினத்து ஆனாள் என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை.
அம்மா இப்ப எதுக்கு எல்லாரும் குடும்பமா சேர்ந்து வந்திருக்கீங்க?
இல்ல இல்ல, நாங்க நடந்து வந்துட்டு இருந்தோம், நீங்க கூப்பிட்டீங்க.
ஆமா, உங்க புருஷன் குருவை தானே நான் கூப்பிட்டேன்.
ஏங்க குரு மாமாவை மட்டும் தான் கூப்பிடுவீங்களா? எங்களால கூப்பிட மாட்டீங்களா?
இல்ல இல்ல கூப்பிடலாம் கூப்பிடலாம். சரி என்னடா விஷயம்? அது ஒண்ணும் இல்லடா, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே.
இதுல என்ன உங்களுக்கு டவுட்?
அது ஒண்ணும் இல்ல, இவன் கிட்ட ஒரு காரியம் ஆகணும், அதுக்காக தான்.
ஓஹோ, அதுக்கு தான் இந்த பெஸ்ட் ஃப்ரெண்டா அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க, எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவியாடா? டைம் ஆயிருச்சு அதான் கேக்குறேன். ஆ சரி பண்ணலாம் சொல்லு. உன் கண்ணா உயிரே கேட்டாலும் கொடுப்பதானடா. நீயா என் உயிரை எடுக்காத வரைக்கும் ஓகே தான்டா. அது ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகணும் வரியாடா?
ஏன் கண்ணா உடம்பு எது சரியில்லையா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்புறம் ஏன்டா திடீர்னு ஹாஸ்பிட்டல்? அது ஒன்றும் இல்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல சில டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும், அதை விசாரிக்கிறதுக்கு போகணும், அதுக்காக தான்.
நீங்க என்ன போலீஸா கண்ணா?
அது ஒன்றும் இல்ல, கொஞ்சம் விசாரிக்கணும். ஒரு பொண்ணு தேடிட்டு இருந்தேன், அந்த பொண்ணுக்காக தான்.
ஓஹோ, அந்த பொண்ணா
ஆமா ஸ்னேகா. இது ஸ்னேகாக்கெல்லாம் வேற தெரியுமா? இது ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் தெரியும் போலடா, எனக்கு தான் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே பெண்ணு, நான் போகணும், என் கூட நீ கொஞ்சம் வரணும்.
கூட வரணுமா?
எங்க உங்க ஹஸ்பண்ட் எங்க கூட எல்லாம் அனுப்பிச்சுட மாட்டீங்களா?
ச்சே, அப்படியெல்லாம் இல்ல, கூட வரணும்னு சொல்றீங்களே அதான் கேட்டேன். நீங்க தாராளமா கூட்டிட்டு போலாம், எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
ஏன்டா இப்படி பண்ற? நீ ஒரு பொண்ணு தேடுறதா இருந்தா நீ போய் தேடு, என்ன எது கூப்பிடுற? இப்பதானடா சொன்ன நான் எதை கேட்டாலும் செய்வேன்னு. எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னேன், இதை கேட்டா செய்வேன்னு சொல்லலையே. உயிர் நண்பனுக்காக வாயேண்டா, வர முடியாதுடா. எங்க நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குரு கொஞ்சம் போயிட்டு வரல, அவர் தான் கூப்பிடுறாருல.
வந்து தொலைறேன்டா.
என்ன கண்ணா, எங்க நவுத்தி வச்சா எங்க வரும்னு தெரியும் போல.
அது நல்லாவே தெரியுங்க, அதனாலதான் சொன்னேன். சரி போலாம். உயிர் நண்பர் சொன்னாலும் ஏத்துக்காதீங்கடா, ஒய்ஃப் சொன்னா ஏத்துக்கோங்க. ஹலோ பிரியா சொன்னதுக்காகலாம் வரல, நானா தான் வரேன். நடிக்காத. நடிக்கலடா, அதான் உண்மை. அப்புறம் நான் வரமாட்டேன்டா. வரலன்னா திரும்பி பிரியா கிட்ட சொல்லுவேன், அவ சொன்னா நான் போயிருவேன்.
இல்ல குரு, என்ன சொன்னீங்க?
இல்லம்மா நீ சொன்னா போய் தானே ஆகணும் அப்படி சொல்லிட்டு இருந்த.
நல்லா பயப்படுறீங்க குரு மாமா.
வேற என்ன ஸ்னேகா பண்றது? உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் இதை தானே பண்ண முடியும்.
ஹலோ ஹலோ, ரொம்ப பண்ணிட்டு இருக்காத. அப்போ நான் சொல்லி போகல நீ.
நீ சொல்லிதாம்மா போற, அப்ப நான் சொல்லி வரலையாடா? நான் ரெண்டு பேரும் சொல்லி வரலப்பா, நானா தான் வரேன். போதுமா? ஆ இது போதும்டா. சரி ஓகே, எதுல போறோம்? பறந்து போலான்னு ஐடியாடா. ஓ பறந்தாடா, தாராளமா போலாம்டா.
அப்ப எங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போறால, பறந்து தானே போறீங்க?
என்னம்மா காமெடியா?
என்ன கண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க கேட்டீங்க பறந்து போறீங்கன்னு சொன்ன, அதனால தான் நான் வரேன்னு சொன்னேன். என்ன ஸ்னேகா, நம்மளும் போலாம் தானே, பறந்து தான் போறாங்க. ஆ தாராளமா பறந்து போறாங்க, எனக்கு ஓகே.
ரெண்டு பேரும் காமெடி பண்ணி என்ன கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது, விடுங்க.
தெரியுதுல, நான் எதுல போறோம்னு கேட்டா பதில் சொல்லணும். அது என்ன பறந்து போறோம்?
இவனுக்கு தெரியாத மாதிரியே கேட்பாமா, அதனாலதான் கேட்டேன்.
குருக்கு தெரியாத மாதிரி கேக்குறாங்க.
ஆமாமா அதனாலதான் அப்படி சொன்னேன். உனக்கே தெரியாதா இந்த ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இப்படிதான் படிப்போன்னு?
தெரியுது தெரியுது, நல்லாவே தெரியுது கண்ணா. ஆனா என்ன பறந்து போறோம்னு சொன்னது கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு.
அதெல்லாம் நட்புக்குள்ள அப்படிதாம்மா பேசிப்போம், உங்களுக்கெல்லாம் அது புரியாது.
தெரியாதது புரியாதது ஏன் கண்ணா நீங்க வேற?
என்னடா பைக்கா காரா? நீ எதை சொல்றியோ அதுலயே போலாம்டா. அப்படியா மச்சா, பஸ்ல போலாமா மச்சா?
பஸ் கொஞ்சம் கஷ்டம்டா. ஏன் பஸ்ல எல்லாம் சார் போக மாட்டீங்களோ? போலாம்டா, இந்நேரம் பஸ் போயிருக்கும்டா. நான் என்ன பண்றது? சுத்த வேஸ்டடா. அப்ப கார்ல போலாம். கார்ல போனா டிராபிக் ஆயிரும்ல மச்சான். அப்ப பைக்ல போலாம்னா போலாம்னு சொல்லு. அதை விட்டு நீ எது சொன்னாலும் ஓகேடான்னு என்கிட்ட சொன்ன. உன் வயல இருந்து வரணும்ல மச்சான், அதுக்காக தான் மச்சான். ஆமா அஞ்சலி கிளம்பிட்டாளா? ஆமாண்டா, இப்பதான் என்கிட்ட பேசிட்டு போனா. ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன் நான். நமக்கும் டைம் ஆயிடுச்சு, போலாமா?
சரி ஓகே கண்ணா, பத்து பத்திரமாவே போயிட்டு வாங்க.
அதெல்லாம் உன் புருஷனை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேமா.
ஹலோ கண்ணா, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஓகே, பத்திரமா வந்துருவோம். ஆமா எங்க மித்தவங்களெல்லாம் காணோம், தூங்கிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க.
ஆமா உங்க கூட சௌமியா சுத்திட்டு இருப்பாங்களே, எங்க?
அவ அந்த பூ பறிக்க போயிருக்கா, பூ பறிச்சிட்டு இருக்கா.
ஓ, பின்னாடி மல்லிப்பூ இருந்துச்சு, அதை பறிக்க போயிருக்காங்களா?
ஆமா கண்ணா, அது நல்லா இருந்துச்சு, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் பறிக்க போயிருக்கா.
எப்படியோ பறிச்சா தலைக்கு வைக்க போறது கிடையாது, அப்புறம் எதுக்கு?
அது ஒண்ணும் இல்ல, அப்படியே பறிச்சுட்டு அங்க ரோஸ் இருக்கா, ரோஸ் அப்படியே பறிச்சுட்டு வந்துருவா. அதை அப்படியே இவகிட்ட கொடுத்தா இவ கட்டி வச்சுப்பா நாளைக்கு. ஆமா இந்த பூ கூட உங்க இதுல இருந்து பறிச்சதா? சூப்பர் ஸ்மெல் வருது.
அதெல்லாம் எங்க சித்தி அஞ்சலி இவங்கெல்லாம் வளர்த்ததுதான்.
ம், நல்ல ஸ்மெல் வருது.
சரி ஓகேடா, நம்ம கிளம்பலாமா? ஆ சரிடா, எவ்வளவு நேரத்துல போகணும்? ஏ மணி ஒன்பது பத்து ஆயிருச்சு, இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர்ல போயிடலாமா? அதெல்லாம் போயிடலாம் வா. நீ ஓட்டுறியா நான் ஓட்டுட்டா? நீயே ஓட்டிடுறா. இன்னமும் உனக்கு அந்த பயம் போகல. அது ஒண்ணும் இல்ல, என் மச்சான் இருக்கும் போது மச்சான் கூட போலாம்ல, அதுக்காக தான். சரி ஓகே போலாம் வா. ஆ சரிடா. நீங்க எனக்கு கிடைக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சும் நான் தேடிட்டு இருக்கல. இது என் முட்டாள்தனமா என்ன எனக்கு தெரியல. ஆனா உங்களை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு க்ளூ மட்டும் எனக்கு கொடுங்களேன், கண்டிப்பா உங்களை தேடி கண்டுபிடிச்சிருவேன்.
தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே. வாழ்ந்த வாழ்வனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய்.